சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். விளக்கம்: கர்த்தர் நம்மை திக்கற்றவர்களாக விடுவதில்லை. சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவரே நமக்கு பாதுகாப்புமானவர் என்ற நிச்சயத்தோடு அனுதினமும் வாழ்க்கையை நடத்துவோம். யுத்தம் கர்த்தருடையது. எனவே வெற்றியும் கர்த்தரிடமிருந்தே வரும். ஆமேன்.
Psalm chapter forty-six, verse seven. The Lord of hosts is with us. The God of Jacob is our fortress. Amen.